அண்ணா, பின்னாடி வேணாம், நீங்க பின்னாடி வாங்க.
சுட்டுனுக்குறானா?
அண்ணா, இந்த பக்கம் பாருண்ணா.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், கலைஞரின் புகழ்.
வேலூர் மாநகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஓராவது
தமிழகத்தை கட்டி காத்து வரும் மண்ணின் மைந்தரும் நீர்வளத்துறை அமைச்சருமான அருமை அண்ணன் அவர்களுடைய புதல்வர், தவ புதல்வர் திரு எம் டி கதிரானந்தன் அவர்கள் உங்கள் இடத்திலே ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் பேசி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து நலத்திட்டங்களை வழங்க வருவார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய அண்ணன் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர், கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்து நமக்காக பணியாற்றி வந்தார்கள். அவர் செய்திருக்கிற பணி போதாது என்று அவருடைய மகன் தொடர்ந்து பணியாற்றி வருகையில் தலைவர் கலைஞர் தொண்ணூத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை தமிழகம்
மா மா அப்படி பாருமா, மாமா அப்படி பாருமா சார்.
சார் சார் ரமேஷ் சார், ஒரு படம் கூட கொஞ்சம் நிக்க வைங்க சார். சார் கொஞ்சம் நிக்க வைங்க சார். ஒரு படம் கூட சரியில்லை சார். கொஞ்சம் வாமா, அம்மா அம்மா இருமா, எல்லாம் கேக்குது. வாமா அப்படிக்கா, வாமா அப்படிக்கா, வாமா வாமா அப்படிக்கா, வாமா அப்படிக்கா.
போதும் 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 போதும்.
ம் ம்.
சார் பிளாக்
தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ். தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ்.
நான் கொஞ்சம் பின்னாடி வேணா.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ். தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ்.
சார்.
இலவச மின்சாரம் இந்தியாவிலே முத முதலா கொண்டு வந்து கொடுத்தது கலைஞர். தாய்மார்கள் நிறைய இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். பெண்களுக்கு சொத்துரிமை கொண்டு வந்து கொடுத்தது இந்தியாவிலே முதல்ல கலைஞர் அவர்கள் தான். இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்களை சொல்லிக்கிட்டே போகலாம்.